புதுக்கோட்டையா மாமியார். அடுத்து குணச்சித்திர நடிகர் பூவிலங்கு மோகன் அவர்களுக்கு அம்மையார் அவர்கள் விருதினை வழங்குவார்கள். அடுத்து நகைச்சுவை நடிகை ரம்யா அவர்களுக்கு அம்மையார் அவர்கள் விருதினை வழங்குவார். பார்த்து ஏன்பா இப்படி ஒரு நிமிஷத்துக்கா இப்படி? அடுத்து ஸ்ரீ வித்யா நெஞ்சன் அவர்களுக்கு யார் யாரு? அடுத்து செம்பருத்தி வில்லி பாரத நாயுடு அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார். ஐயா. அடுத்து மேடையில் உள்ள பெரியவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படும். முதலாவதாக ஜட்ஜாமா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்கப்படும்.
அடுத்தது பாஸ்கர் சார் அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார். சால்வையை ரவிச்சந்திரன் அவர்கள் போர்த்துவார். அடுத்து ஜே மாலினி அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார். அடுத்து வரவேற்புரை நடத்த வந்த கவிஞர் எழில்வேந்தன் அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார். அடுத்து சாந்தி ஜோசப் அவர்களுக்கு அம்மா விருதினை வழங்குவார். பொன்னாடை மாலினி அவர்கள் போத்துவார். அடுத்து சூர்யா நாட்டியாலயா எம்டி சூர்யா அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார். அடுத்து கல்யாண வீடு நகைச்சுவை நடிகை மீனாட்சி அம்மா அவர்களுக்கு அம்மா அவர்கள் விருதினை வழங்குவார்கள். மீனாட்சி அம்மாக்கு நடிக்கிறது ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை விட அந்த குரலை நான் ரொம்ப ரசிக்கிறவன். ஓரிரு வார்த்தையும் அந்த குரல்ல பேசுவாங்க.
ஏண்டா சொல்றது உனக்கு கொஞ்சம் கூட புரியல? நம்மளை மதிச்சா தானே நான் வீட்டுக்கு போய் பேசணும். நம்மளை மதிக்காத போய் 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 பண்ணிட்டே இருக்கியே. ஏண்டா பிச்சா, ஒரு நாள் நான் சொல்றதை கேட்கறியாடா? அம்மா சொல்றதை?
தேங்க்யூம்மா, thank you, thank you. அடுத்தது.
ஜெயா நாச்சியார் அவர்கள் fashion designer, Krish fashion making, Sundarapuram, Coimbatore. கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கும் ஜெயா நாச்சியார் எம்எஸ்சி அவர்களை அன்போடு விருது பெற மேடைக்கு அழைக்கின்றோம். S Muthumari Sekar, Sabitha designer, Thoothukudi மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் மிகச் சிறந்த டிசைனர் விருது பெற முத்துமாரி சேகர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அம்மா Jenny,
S Nithya, Nithya ladies beauty parlour, Ramanathapuram.
Jenny,
ராமநாதபுரத்திலிருந்து வந்திருக்கும் நித்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
வீடியோ எடு. ஸ்டார்ட் பண்ணு, அப்பதான் என் இது வரும்.
வந்திருக்கும் New Trends bridal makeup studio and beauty parlour R Sukanya Raja B E D B T D H M அவர்களை விருது பெற அன்போடு அழைக்கின்றோம்.
ஆமா ஆமா.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்திலிருந்து வந்திருக்கும் அமளி சாந்தி, முப்பத்தி ஐந்து வருடங்கள் இதே துறையில் சாதனை புரிந்து வரும் பல்வேறு விருதுகள் பெற்ற அமளி சாந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Amali ladies ayurvedic beauty parlour fashion designing. Thoothukudi மாவட்டம் Kovilpatti Shilpa beauty parlour beauty institute cosmetologist இருபத்தைந்து ஆண்டுகால சர்வீஸ் உள்ள ஜான்சி ராணி எம்ஏ அவர்களை அழைக்கின்றோம். நியூமராலஜி துறையில் பல்வேறு விருதுகளும் இந்தியன் பீஸ் யூனிவர்சிட்டியிலிருந்தும் யுஎஸ்ஏயிலிருந்து டாக்டர் பட்டம் பெற்ற எம் எம் பிரபு சாஸ்திரி அவர்களை பெருமை.